இப்போது நீங்கள் கேட்கவிருப்பது ஜூனியர் விகடனில் வெளியாகும் ப திருமாவேலனின் பெரியோர்களே தாய்மார்களே தொடரின் பகுதி முப்பத்தி ஒன்று.
பெரியோர்களே தாய்மார்களே, சென்னை தியாகராய நகர் திருப்பதி தேவஸ்தானத்துக்கு எதிரில் உள்ள நடேசன் பூங்காவில் நடந்து செல்பவர்களுக்கு டாக்டர் நடேசனை தெரியுமா? திராவிட இயக்கத்தின் மூலவர்கள் மூன்று பேரில் முக்கியமானவர் டாக்டர் சி நடேசனார். ரவீந்திரநாத் தாகூரின் சாந்தி நிகேதன் போல தென்னிந்திய மாணவர்கள் தங்கி படிக்க திராவிடர் இல்லத்தை திருவல்லிக்கேணியில் தொடங்கியவர் நடேசன். இன்று விடுதிகள் இல்லாத கல்லூரிகள் இல்லை. விடுதிகளையே நட்சத்திர உணவகங்களாக மாற்றி வைத்திருக்கிறார்கள். பணம் கட்டினால் பங்களா விடுதிகளில் தங்கலாம். ஆனால் நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் கல்லூரிகள் குறைவு. இருக்கும் கல்லூரிகளில் விடுதிகள் கிடையாது. விடுதிகளே இருந்தாலும் பணம் கட்டி படிக்க வசதிகள் இருக்காது. வசதிகள் இருந்தாலும் எல்லா விடுதிகளிலும் எல்லா ஜாதியினரையும் சேர்ப்பது இல்லை. எனவே கிராமப்புறத்தில் இருக்கின்ற ஒருவருக்கு கல்லூரியில் இடம் கிடைப்பதை விட சிரமமானது எங்கே தங்கி கல்லூரிக்கு போவது என்பது. இத்தகைய சூழ்நிலையை கருதி பார்த்துதான் திராவிடியன் ஹோம் என்ற திராவிடர் இல்லத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் திறந்தார் நடேசன். பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள் சென்னைக்கு படிக்க வந்தபோது தங்குவதற்கான கல்வி இல்லமாக அது அமைந்தது. வசதி இருப்பவர்கள் பணம் கட்டியும் தங்கி படிக்கலாம். வசதி இல்லாதவர்கள் பணம் கட்டாமலும் தங்கி படிக்கலாம். உணவு விடுதியோடு மாணவர்களுக்கான அருமையான நூலகமும் அதில் இருந்துள்ளது. இதில் தங்கி படித்த ஆர் கே சண்முகம் செட்டியார் தான் பிற்காலத்தில் சுதந்திர இந்தியாவின் முதல் நிதியமைச்சராக உயர்ந்தார். இதில் தங்கி படித்த எஸ் சுப்பிரமணியம் நீதிபதியாகவும் நாராயணசாமி அண்ணாமலை பல்கலைக்கழக துணைவேந்தராகவும் ஆனார்கள். இந்த இல்லத்தில் மாதந்தோறும் சொற்பொழிவுகள் நடக்கும். முன்னேற்றத்துக்கான சூழ்நிலைகள் என்ற தலைப்பில் அன்னி பெசன்ட் அம்மையாரும், நமது தற்கால சமுதாய தேவைகள் என்ற தலைப்பில் சிந்தனை சிற்பி மாவே சிங்காரவேலரும் இங்குதான் பேசினார்கள். சர்பி தியாகராயரும் டாக்டர் டி எம் நாயரும் இங்கு சொற்பொழிவு ஆற்றியுள்ளார்கள். ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ளாத இவர்கள் இருவரையும் இந்த இடத்தில் வைத்துத்தான் சமாதானம் பேசி நீதி கட்சி என்று அழைக்கப்படும் தென்னிந்திய நல உரிமை சங்கம் அமைக்க நடேசன் அடித்தளம் அமைத்தார். உலகத்தில் மிகச் சிரமமானது கட்சி நடத்துவது அல்ல, இரண்டு தலைவர்களுக்கு இடையில் நண்பர்களாக இருப்பது. இரண்டு பேருக்கும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளும் வண்ணம் நல்லது கெட்டது சொல்லி இருவரது நம்பிக்கையும் பெறுவது சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதை விட சிரமமானது. அப்படி எதிரும் புதிருமான தியாகராயருக்கும் டி எம் நாயருக்கும் நல்ல பிள்ளையாக நடேசன் இருந்தார். முதல் தேர்தலை எதிர்கொள்வதற்கு முன்பே டி எம் நாயர் இறந்து போனார். தியாகராயரும் நடேசனும் சேர்ந்து பாடுபட்டுதான் நீதி கட்சியை ஆட்சியில் உட்கார வைத்தார்கள்.
முதலமைச்சர் பதவியை நிராகரித்த தியாகராயர் நியாய தர்மப்படி பார்த்தால் டாக்டர் சி நடேசனை தான் அந்த நாற்காலியில் உட்கார வைத்திருக்க வேண்டும். படித்தவர், அதுவும் மருத்துவம் படித்தவர், மருத்துவத்தை சேவையாக நினைத்து பலருக்கு இலவசமாக பார்த்தவர், தான் சம்பாதித்தால் போதும் என்று வாழாமல் ஒடுக்கப்பட்ட மக்களின் உயர்வுக்காக திராவிட இல்லம் கண்டவர், அது ஏதோ தங்கி படிக்கும் விடுதியாக முடங்கி போய்விடாமல் அதனை அறிவு கருவூலமாக மாற்றியவர், வசதி படைத்தவர், அந்த வசதியை முறைப்படி பெருக்கியவர், பிராமணர்களுக்கு பிடிக்காத கட்சி என்று சொல்லப்பட்ட நீதி கட்சி சார்பில் நின்று பிராமணர்கள் வாக்குகளையும் வாங்கியவர். அப்படிப்பட்டவருக்கு முதலமைச்சர் பதவி வந்திருக்க வேண்டும். பாழாய் போன ஈகோவும் தமிழரா தெலுங்கரா என்ற அரசியலும் சேர்ந்து நடேசனாரை புறந்தள்ளியது. மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த தேர்தலில் நீதி கட்சியை ஆட்சியில் உட்கார வைத்த நடேசன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் நடந்த தேர்தலில் கட்சியை விட்டு விலகி சுயேட்சையாக நிற்க வேண்டிய நிலைமை உருவாகிவிட்டது. அவரது வளர்ச்சிக்கு அவரது தகுதியும் படிப்பும் பட்டமும் வாங்கி வைத்த நற்பேருமே தடையாக ஆகிவிட்டது. அரசியலில் தகுதியில்லாதவருக்கு பதவிகள் வருவது தகுதி படைத்தவர்களை வளர்த்தால் தனக்கே ஆபத்து என்பதால் தான். இதைத்தான் பழ கருப்பையா தகுதியே தடை என்றார். எந்த தலைப்பு கொடுத்தாலும் மணிக்கணக்கில் பேசக்கூடிய பழ கருப்பையாவை பத்து நிமிடங்கள் கூட பேசவிடாமல் சட்டமன்றத்தில் வைத்திருப்பதற்கு காரணமும் அதுதானே. ஒரு கட்சியை விட்டு போனதும் அந்த கட்சியை நாயே பேயே என்று விமர்சிப்பவர்களை இன்று நித்தமும் பார்க்கிறோம். ஆனால் நடேசன் நீதி கட்சி கொண்டு வந்த பல்வேறு சீர்திருத்த திட்டங்களை வலிந்து வலிந்து ஆதரித்தார். வைதீக எண்ணம் கொண்டவர்கள் நீதி கட்சியை கடுமையாக விமர்சனம் செய்த போது நடேசன் தான் அந்த ஆட்சிக்கு முட்டுக் கொடுத்தார். நீங்கள் தான் நீதி கட்சியை விட்டு விலகி எதிர்பக்கமாக போய்விட்டீர்களே, அப்புறம் ஏன் நீதி கட்சி ஆட்சி மீதான தாக்குதலுக்கு பதில் சொல்கிறீர்கள் என்று TamilNadu சட்டமன்றத்தில் ஹோம் ரூல் கட்சி, சுயராஜ்ய கட்சி உறுப்பினர்கள் கேட்டபோது, நீதி கட்சியை விட்டு எதிர்கட்சி இடத்துக்கு நான் வந்துவிட்டேன் என்பது உண்மைதான், ஆனால் நீதி கட்சியின் கொள்கையை விட்டுவிட்டு எதிர்கட்சியின் கொள்கைக்கு வந்துவிட்டவன் அல்ல நான் என்று அளித்த பதிலில் தான் நடேசனாரின் நேர்மை தெரிகிறது. சென்னை மாநகராட்சி உறுப்பினராக தொடர்ந்து இருந்தார். மேயராக ஆக விரும்பினார். மூன்று முறை முயன்றார். முதல் இரண்டு முறையும் பதவி ராமசாமி முதலியாருக்கு போய்விட்டது. மூன்றாவது முறை ராஜா சர் முத்தையா செட்டியார் அந்த பதவியை கைப்பற்றினார். நடேசனாருக்கு முதலமைச்சர் பதவி கிடைத்திருக்க வேண்டும், கிடைக்கவில்லை. அமைச்சர் பதவியாவது தரப்பட்டிருக்க வேண்டும், அதுவும் தரப்படவில்லை. சென்னை மாநகராட்சியின் மாட்சிமை தங்கிய மாநகர தந்தையாக ஆகவும் அவரை விடவில்லை. இறப்பதற்கு முந்தைய ஆண்டில் சட்டசபை துணைத் தலைவர் பதவி கிடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் நடேசனார் இறந்து போனார். நடேசனாரின் இரங்கல் கூட்டத்தில் அன்றைய சென்னை மாகாண முதலமைச்சர் கூர்மா வெங்கடரெட்டி பேசும்போது, பதினைந்து ஆண்டுகள் அரசியல் ஆதிக்கத்தை அடைந்திருந்த ஒரு கட்சி அவருக்கு ஓர் உயர்ந்த பொறுப்பை நிச்சயம் கொடுத்திருக்க வேண்டும், ஆனால் கொடுக்கவில்லை என்று நொந்து போய் சொன்னார்.
நடேசனாருக்கு ஏன் இந்த நிலைமை ஏற்பட்டது என்பதை தந்தை பெரியார் அன்றே பட்டவர்த்தனமாக சொன்னார். டாக்டர் சி நடேசனாருக்கு நன்றி விசுவாசம் காட்ட கடமைப்படாத தமிழ் மகன் எவனும் எந்த நாட்டிலும் இருக்க மாட்டான். தோழர் நடேச முதலியாரிடம் உள்ள அருங்குணங்களில் சூது வஞ்சகமற்ற தன்மையே முதலாவதும் இரண்டாவதும் மூன்றாவதும் ஆகும். சூது அற்றவனும் வஞ்சகமற்றவனும் உலகப் போட்டியில் ஒரு நாளும் வெற்றி பெற மாட்டான் என்கின்ற தீர்க்க தரிசன வாக்கியத்துக்கு எடுத்துக்காட்டாக இருந்தவர் நடேசன் என்று அன்றைய தினமே தனது குடியரசு இதழில் எழுதினார் பெரியார். இன்றிலிருந்து நூத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாலேயே திருவல்லிக்கேணியில் சொந்த கட்டடம் கட்டி திராவிட இல்லம் தொடங்கிய நடேசனாரின் வாரிசுகள் எங்கே இருக்கிறார்களோ, எப்படி இருக்கிறார்களோ, ஆனால் நடேசனார் கண்ட இயக்கத்தை வைத்து அதிகாரத்துக்கு வந்தவர்கள் செல்வ இல்லங்களில் திளைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நடேசனாருக்கு ஒரு சிலையை அவர் பிறந்த பொன்னேரிக்கு அருகில் உள்ள சின்னக்காவனம் கிராமத்தில் அமைக்க வேண்டும் என்று மீஞ்சூர் பாஸ்கர் சுந்தரம் என்ற திமுக பிரமுகருக்கு கட்டளையிட்டார் திமுக பொதுச் செயலாளர் பேராசிரியர் க அன்பழகன். அண்ணா அறிவாலயத்தின் முகப்பில் இருக்கும் அண்ணா சிலையை செய்த சிறந்த சிற்பியான மீஞ்சூர் தீனதயாளனிடம் பணிகள் ஒப்படைக்கப்பட்டு அவரும் சிலை செய்து ஐந்து ஆண்டுகள் ஆகிவிட்டன. சிலை இதுவரை திறக்கப்படவே இல்லை. சிலை வைப்பதற்கான அனுமதியை திமுக தலைமை கழகம் இன்று வரை தரவில்லையாம். அன்பழகன் மீதான கோபத்தை நடேசனாரிடமா இவர்கள் காட்டுவது? இதிலுமா கேவலம் ஜாதி அரசியல்? நடேசனுக்கு சிலை திறக்காமல் தடுக்கப்பட சொல்லப்பட்ட கேவலமான காரணத்தை இங்கு திரும்பச் சொல்ல முடியாது. அந்த அசிங்கம் அவர்களிடமேயே இருக்கட்டும். சென்னை பல்கலைக்கழகத்துக்கு படிக்க வந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்து மாணவர்களை உணவகங்களுக்குள் விடாமல் வாசலில் நிற்க வைத்து இலையில் சோறு வைத்து கொதிக்க கொதிக்க தூக்கி கொடுக்கிறார்களே என்ற கோர காட்சியை பார்த்து கண்ணீர் வடித்த டாக்டர் நடேசன் அந்த மாணவர்கள் உட்கார்ந்து சாப்பிட தன் கை காசில் விடுதி அமைத்து கொடுத்தார். அந்த விடுதிதான் ஒடுக்கப்பட்ட மாணவர்களுக்கு உயிர் ஊட்டியது. அந்த நடேசனுக்கு மீஞ்சூரில் சிலை வைக்க பெரிய மனிதர்கள் யாரும் இடம் தரவில்லை. வசதியில்லாத பாபு என்ற நடேசனின் ஜாதியை சாராத ஒரு தோழர் இலவசமாக இடம் கொடுத்தார். ஒன்றரை லட்சம் ரூபாயை இந்த நிலத்துக்கு வைத்துக் கொள்ளுங்கள் என்று தந்தபோது எங்களை போன்ற ஒடுக்கப்பட்டவர்கள் அவரால் தான் படித்தோம் என்று அந்த தொகையை வாங்க மறுத்தார் பாபு. அவர் கொடுத்த இடத்தில் தான் பீடம் மட்டுமே இப்போது இருக்கிறது. சின்னக்காவனம் கிராமத்தில் பணக்காரராக புறப்பட்ட நடேசனாரின் சிலை பொன்னேரி சக்தி நகரில் ஒரு வீட்டில் சாக்கு துணியில் மூடப்பட்டு கிடக்கிறது ஐந்து ஆண்டுகளாக. இது திமுக தலைவர் Karunaanidhi க்கு தெரியுமா?